வணக்கம். புதுச்சேரி அரசு சார்பில் நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டியில் முதலிடம் பெற்ற திருநங்கைக்கு பாலினத்தை காரணம் காட்டி பரிசு வழங்காமல் புறக்கணித்த விளையாட்டுத் துறையை கண்டித்து தேசிய விளையாட்டு தினவிழாவில் திருநங்கைகள் முதலமைச்சர் ரங்கசாமியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை சார்பில் தேசிய விளையாட்டு தினவிழா மற்றும் கேலோ புதுச்சேரி திருவிழா பரிசளிப்பு விழா கருவடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இவ்விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, உடல் ஆரோக்கியமாக இருக்க விளையாட்டும் உடற்பயிற்சியும் அவசியமான ஒன்று. பதக்கம் பெற்றவர்களுக்கு பரிசு வழங்குவதற்கான நிதியும் ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதி பிள்ளைகளுக்கு சேரவில்லை என்பது பெரிய குறையாக உள்ளது. இதனை விரைவில் சரி செய்து பிள்ளைகளுக்கு ஊக்கத்தொகை கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த 3 ஆண்டுகளாக மாணவர்களுக்கு காமராஜர் கல்வி உதவித்தொகை, சென்டாக் நிதி கொடுக்கப்படாமல் உள்ளது. இந்த 3 ஆண்டுகளுக்கான கல்வி உதவித்தொகைக்கு நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கவும் டெண்டர் வைக்கப்பட்டுள்ளது. இப்பணி முடிந்தவுடன் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும் என்றார். இதனிடையே புதுச்சேரி அரசின் விளையாட்டுத்துறை சார்பில் கடந்த வாரம் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டுள்ளது. இதில் பெண்கள் பிரிவில் லாஸ்பேட்டை அரசு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் முதலாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி படித்து வரும் கிருமாம்பாக்கம் பகுதியை சேர்ந்த தியா என்ற திருநங்கை பங்கேற்றுள்ளார். பெண்கள் பிரிவில் பங்கேற்ற இவர் முதலிடம் பிடித்துள்ளார். ஆனால் இன்று நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் தியாவுக்கு பரிசு வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்த திருநங்கை தியா மற்றும் சக திருநங்கைகள் பரிசளிப்பு விழா முடிந்து வெளியே வந்து முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சரை முற்றுகையிட்டு முதலிடம் பிடித்த திருநங்கை தியாவுக்கு பாலினத்தை காரணம் காட்டி முதலிடம் பிடித்ததற்கான பரிசு வழங்காமல் சிறப்பு பரிசு மட்டும் வழங்கப்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்தனர். அப்போது இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார்.
அவர் கேட்குறாரு, உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? ஆமா, உங்களுக்கு யார் அலாட் பண்ணாங்க?
காலையில வந்து நான் வர சொல்லட்டுமா?
நீங்க வர சொன்னீங்க, நீங்க இங்க வர சொன்னீங்க, வர சொன்னீங்க. ஆனா நீங்க சொன்னது ஒண்ணு, இங்க நடந்தது ஒண்ணு. அது வேற. சரி பண்ணி கொடுங்க ஐயா. படிக்கிற விளையாட்டுல முன்னாடி நிக்கிறாங்க. காலேஜ் டீச்சருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. திருநங்கை முன்னேறணும் இல்லையா? வாங்கி வச்ச மெடல் எல்லாம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
போன வாரம் வந்து நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டேக்காக மராத்தான் வச்சுருந்தாங்க அத்லெட்டிக்ஸில். அதில் நான் வந்து கலந்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து காலேஜ் மூலிமா கலந்துக்கிட்டேன். டயட் காலேஜில் நான் படிக்கிறேன். அதில் வந்து நான் வந்து இது மராத்தான் 5 கிலோமீட்டர் மராத்தானுக்கு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகும் அதில் வந்து நான் வந்து தியா டிரான்ஜெண்டர் பர்சனாக மென்ஷன் பண்ணியிருந்தேனே, அவங்க வந்து எனக்கு அப்பீல் பண்ணவே இல்லை, எதுவுமே சொல்லவே இல்லை. ஓடுறதுக்கு முன்னாடியுமே எதுவும் பண்ணலை. ஓடி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஒரு திருநங்கை எப்படி நீங்கள் ஓட விடலாம்? ஆக்சுவலி அவங்க பொண்ணு தான் செகண்ட் வந்தது. அதற்கு எப்படி சொல்லணும்னா, அவங்க பொண்ணு செகண்ட் வந்தோடனே என்ன அப்பீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஏன் அப்பீல் பண்ணுவோம்? ஸ்டார்டிங்கே அப்பீல் பண்ணியிருக்கனால. அதுக்காக இன்றைக்கி வந்து சரி நாங்கள் கன்சலேஷன் ப்ரைஸ் இல்லாமல் நாங்கள் பொதுவாக ப்ரைஸ் உங்களுக்கு நான் தனி கொடுத்துறோன்னு சொன்னாங்க திருநங்கைன்னு சொல்லி. அதாவது ஸ்பெஷல் கேட்டகரின்னுட்டு அமௌண்ட்டு இது பண்ணி கொடுக்குறாங்க. எதுக்கு? நீங்கள் சராசரியாக பிரிச்சா ஆண் கேட்டகரி வந்தவருக்கும் 5000 கொடுங்க, பெண் கேட்டகரி வந்தவங்க திருநங்கை எனக்கு தனியாக கொடுத்துருங்க. திருநங்கை எதுவுமே சொல்லாமல் ஸ்பெஷல் கேட்டகரி, அதே ஸ்பெஷல் கேட்டகரினா சும்மா ஓடி போய் பார்ட்டிசிபேஷன் பண்ணேன். நான் 5 கிலோமீட்டர் ஓடி டாமினேட் பண்ணி தான் ஃபஸ்ட்டு வந்தேன். அது அவங்க கொடுத்துருக்குமா இல்லையா? அது இல்லாமல் கேட்டதுக்கு வந்து ஒரு மேடம் சொல்கிறாங்க, இரு வாங்கினா வாங்கட்டும் வாங்காட்டா போட்டோன்றாங்க. அந்த மேம் அவங்க பேர் என்னன்னு தெரியல. சிஎம் கிட்ட சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், நாளைக்கு வாங்கன்னு இருக்காங்க. அது எனக்கு ஸ்டெப் எடுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் திருநங்கை எனக்கு மட்டும் இல்லை, வரக்கூடிய திருநங்கைகளுக்கு நான் சேர்த்து தான் நான் கேட்குறேன். ஏன்னா நிறைய திருநங்கை படித்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட்டே வேலை கொடுக்கலாம், அது எப்படி? இன்றைக்கி வந்து எஸ்ஏவும் பிசிக்குனா விட்டுருக்காங்க. நான் போய் கேட்டேன், கலெக்டர் மனு கொடுத்தேன், இதேமாதிரி டிரான்ஜெண்டருக்கு வந்து நீங்கள் கொடுக்கவே இல்லைங்க சார்ன்ட்டு. சரி நாங்கள் கொடுத்துட்றோமா, நீங்கள் போவோம் 2 நாள் பாருங்க. நாங்கள் ஒரு வாரம் ஆச்சு, அடுத்த சர்க்குலேஷனே விட்டுட்டாங்க. ஆனால் இது வரைக்குமே திருநங்கைகளுக்கான வேலை வாய்ப்பே கொடுக்கல. மற்ற ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுத்துட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் முதற்கொண்டு டிரான்ஜெண்டர் பீப்புள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அரசு வேலையில். இப்போ நானும் அதுதான், இப்போ நான் டிகிரி முடிச்சிருக்கேன். இப்போ எஸ்ஏ போஸ்டிங்காக நான் ட்ரை பண்ணேன், பிசிக்காக ட்ரை பண்ணுறேன். எதுவுமே அந்த ஆப்ஷன் எல்லாமே ரிஜெக்ட் ஆகிடுது. இதை நான் கேட்டால் பார்க்குறேன் பார்க்குறேன்றாங்களே. சிஎம் கிட்டையும் சரி, கலெக்டர் சார்கிட்டையும் சரி, நாங்கள் எல்லாருக்கிட்டையும் மனு நிறையா கொடுத்துட்டோம். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தா அவ்வளோ மனு இருக்கும் எங்களுது மட்டுமே. மனு கேட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ் அதுக்கான இதே பார்க்க மாட்டேங்கிறாங்க வேலையே. அதை நான் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர் பீரியடில் வந்து எங்களுக்கு அவரால் கிடைச்சிருக்கோன்ட்டு நாங்கள் வேண்டி அவர்கிட்ட கேட்டுக்கிறோம். அதுதான். என் பேர் தியா. நான் டயட் காலேஜில் ஹாஸ்பிட்டலில் டீச்சருக்கு ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.